இது பாபாவோட கிஃப்ட்டு.
அப்புறம் இந்த கிஃப்ட்டு சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரும். ஏன்னா இது நான் வாங்கலை, இவர் தான் தலைவர் தான் வாங்கியிருக்காரு.
ஓம் சாய்ராம். Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். First of all phone ready ஆயிடுச்சு. ஸோ இப்போ திரும்பவும் நம்ம வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பார்க்க ஆரம்பிக்கலாம். அண்ட் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னோடய ஹஸ்பண்டோடைய பர்த்டேக்கு எப்படி பாபா வந்து கிஃப்டை தானே ஆர்டர் போட்டு எப்படியெல்லாம் பண்ணார் அப்படிங்கிற அழகான உண்மையாலுமே டச்சிங்கான ஒரு சூப்பரான மிராக்கில் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன், ஆனால் வீடியோவை யாருமே லைக் பண்ணுற மாதிரியே தெரியலை, அண்ட் ஷேர் பண்ணுறீங்களான்னு தெரியல. ஸோ ப்ளீஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மிராக்கிள் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஒரு நாள்
நான் பாபா கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன், நெக்ஸ்ட் டைம் நான் ஷீரடிக்கு வரும்போது உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும், போன வாட்டி சில்லும் வாங்கிட்டு வந்துட்டேன், இந்த வாட்டி ஏதாவது வித்தியாசமாக கேளுங்க நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாபா கிட்ட கேட்டபோது எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி சப்ஸ்கிரைபர் சென்னையிலேருந்து அவர் வந்து ஷீரடி போயிட்டு வந்தபோது ரீசெண்டாக என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, நான் பாபாவுக்கு பெர்ஃப்யூம் வாங்கிட்டு போனேன், அங்கே வந்து துவாரகாமாயில வாங்கி அடித்து கொடுத்தாங்க அக்கா, நீங்களும் வந்து நெக்ஸ்ட் டைம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாரு. இப்போ நான் இந்த மெசேஜை எப்படி எடுத்துக்கிறேன், பாபாவே சொன்ன மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், எல்லாம் எப்படி தம்பி வாங்கிட்டு போனீங்க, என்ன வாங்கிட்டு போனீங்க, அங்கே வாங்கிக்கிறாங்களா, ஓகே ரைட்டு தம்பி, அப்போ நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நானும் வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுக்கு நான் அங்கேருந்து சத்சரிதம் மூலயமா கேட்குறேன். என்ன பாபா, நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களுக்கு பர்ஃப்யூம் வாங்கிட்டு வரட்டுமா, நீங்கள் பர்ஃப்யூமெல்லாம் கூட யூஸ் பண்ணுறீங்களா, நான் வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சத்சரிதத்தில் எப்படி கேள்வி வச்சேன் அப்படின்னா, அதில் வந்து சந்தனம் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு கிடைச்சா, ஏன்னா சந்தனம் அப்படிங்கிறது வந்து நறுமணம் வீசுகிற ஒரு நல்ல மணமாக இருக்கும் இல்லையா. ஸோ எனக்கு பர்ஃப்யூமை என்ன மாதிரி கேட்குறது அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ நான் என்ன கேட்டேன்னா, இந்த மாதிரி சந்தனங்கிற வார்த்தை அங்கங்கே இருக்குது. ஸோ சந்தனம் நல்லா மணமாக இருக்கும்ல, ஸோ சந்தனத்தை பர்ஃப்யூமாக எடுத்துக்கிட்டு பர்ஃப்யூம்க்கு பதிலாக நீங்கள் சந்தனம்ங்கிற வார்த்தையை காட்டிட்டீங்கன்னா நீங்கள் பர்ஃப்யூம் கேட்குறதா நான் ஏற்றுக்கிறேன், நான் உங்களுக்கு வாங்கிட்டு வரேன், நெக்ஸ்ட் டைம் ஷெடி வரும்போது பர்ஃப்யூம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். கரெக்டாக சந்தனம்ங்கிற வார்த்தை எனக்கு வந்து சத்சரத்தில் காட்டினாருங்க. அதாவது இந்த சாவடி ஊர்வலத்துக்கு வந்து நம்ம தேங்காய் பழம் இந்த மாதிரியெல்லாம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உருஸ் திருவிழாவுக்கா ஏதோ அது எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரல, அந்த இடத்துல வந்து பூ மாலைகள், தேங்காய் பழம், சந்தனம் இவைகளெல்லாம் தயாராக இருந்ததுங்கிற மாதிரி வார்த்தைகளை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர சந்தோஷம். இப்போ ஓகே, பாபா வந்து நிஜமாக பர்ஃப்யூம் வேணும், நம்ம கிட்ட இருந்து அதை வந்து எதிர்பார்க்குறாரு, கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை லைட்டாக ஓட் விட்டுட்டேன். அதாவது அவர் என்னெல்லாம் கேட்குறாரோ அதை நம்ம லிஸ்ட்டு போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை டைரியிலே எழுதி வைக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், நம்ம எப்போ போகிறோமோ அப்போ தானே அவங்க ஆர்டர் போடுவோம், சரின்னு நான் அதை வந்து ஒரு பெண்டிங்கில் வச்சுட்டேன். நம்ம எப்போ போகிறோமோ அப்போ நம்ம ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரியில் நோட் பண்ணி வைக்கிறேன். பாபா வந்து பர்ஃப்யூம் கேட்டிருக்காருன்னு எழுதி வைக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு நாளில் எனக்கு என்ன ஆகுது, என் குழந்தைங்கள டியூஷன் கொண்டு போய் விட போகிறேன். டியூஷன் விட போகும்போது அந்த இடத்துல எனக்கு சந்தன வாசம் அடிக்குது. பயங்கரமான ஒரு சந்தன வாசனை. அதாவது பழனி ஆண்டவரில் பழனி ஆண்டவருடைய சந்தனம் இருக்கு இல்லைங்களா, அந்த மனங்க அப்படியே ஸ்ட்ராங்காக வீசுது. நானும் சுற்றி சுற்றி பார்க்குறேன், எங்கேருந்து சந்தன வாசம் வருது அப்படின்னு பார்த்தா எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அங்கே சந்தன வாடை அடிக்கிறதுக்கான எந்த ஒரு பாசிபிலிட்டிஸும் இல்லை. ஆனால் எனக்கு பயங்கரமான ஒரு சந்தன வாசம் வருது. இப்போ அன்னைக்கு ராத்திரி எனக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல யாரோ ஒருத்தர் என் முகத்து மேலே ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. எதுனா பர்ஃப்யூமை கொண்டு வந்து என் மூஞ்சி மேலேயே அடிக்கிறாங்க. ஆனால் கனவுல என்னால் நல்லா ஸ்பெ ஸ்மெல் பண்ண முடியுது, அது என்ன வாசனை அப்படி. எந்த வாசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்ஃப்யூம். அந்த பர்ஃப்யூம் பேர் வந்து ஓப்பன் ரோகரன் கேலட்டோடைய ரொம்ப காஸ்ட்லியான பர்ஃப்யூம் அது. ரொம்ப நாளாக நான் வந்து அதை வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் என்ன யோசிக்கிறேன், பாபா பர்ஃப்யூம் கேட்டிருக்காரு அண்ட் ரோகர் கேலட்டோடைய பர்ஃப்யூம் மனம் எனக்கு கனவுல தெரியுது, எனக்கே தெரியுது இதுதான் அப்படின்னு. அப்போ இந்த பர்ஃப்யூம் தான் பாபா கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஓகே, நான் இப்போ அமேசானை அடுத்த நாள் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அந்த பர்ஃப்யூம் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. இப்போ நான் சரி ஓகே, இது வந்து ஆஃபரில் போடும்போது எப்போ நம்ம போகிறோமோ, ஷீரடி போகிறோமோ அப்போ கண்டிப்பாக ஏதோ ஆஃபர் போடுவாங்க, அப்போ நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை மறுபடியும் பெண்டிங் லிஸ்ட்டில் போடுறேன். ரெண்டே நாளில் திரும்பவும் கனவு, திரும்பவும் கனவுல ஒரு ஸ்ப்ரே அடிக்கிறாங்க, அதுவும் என் முகத்து மேலேயே அடிக்கிறாங்க, அந்த வாசனை வருது. இது மாதிரி ஒரு முறையில் ரெண்டு முறையில் நாலு தடவை எனக்கு கனவு வருது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு எனக்கு வந்து கனவு வருது. கனவுல யாராவது வந்து என் முகத்து மேலே பர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. நான் வந்து அதை அப்படியே ஸ்மெல் பண்ணுறேன், ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா முகத்தை தள்ளி வைக்கிறேன், மூஞ்சி மேலே வந்து அடிக்காத அப்படின்னு வந்து நான் கோவப்படுறேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு நாலு கனவு வந்துச்சு விதவிதமாக. இப்போது அடுத்தடுத்த டேஸில் நான் எங்கே போனாலும் எனக்கு ரோகர் அண்ட் கேலட்டோடைய பர்ஃப்யூம் வாசனை வருது. அதே ஓப்பனோடைய வாசனை எனக்கு லைவாகவே எல்லா இடத்துலையும் அந்த வாசனை எனக்கு வருது. முதல் தடவை சந்தன வாசனை வந்துச்சு, அதுக்கப்புறம் எனக்கு ஓப்பன் பர்ஃப்யூமோட வாசனையே தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நான் பாபா கிட்ட என்ன கேட்குறேன்னா, என்ன பாபா உங்களுக்கு பர்ஃப்யூம் வேணுமா அப்படின்னு நான் கேட்டபோது ஆமாம் அப்படின்னு சொன்னார். நான் பாபா கிட்ட என்ன சொல்கிறேன்னா, நான் ஷிரடி வர இன்னும் நாள் இருக்குல்ல பாபா, நான் வரும்போது ஆர்டர் போட்டுக்க போகிறேன், இப்போவே நான் எதுக்கு வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். இல்லை, அவர் நீ ஆர்டர் போடு ஆர்டர் போடுன்னு சொல்கிறாரு. அது நமக்கு ஃபீல் ஆகும் இல்லையா, அவர் வந்து இல்லை போடு போடு போடுன்னு மண்டையில் கொட்டிக்கிட்டே இருப்பார்ல. சரின்னு நான் ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போடும்போது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது அமேசானில் ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. சரி, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு நல்ல ஆஃபராக இருக்குன்னு சொல்லிட்டு நான் அறநூறுவா பே பண்ணிட்டேன். கரெக்டாக டெலிவரி டேட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெல். கரெக்டாக அதோடைய டெலிவரி டேட் வந்து என் ஹஸ்பண்டோடைய பர்த்டே அன்னைக்கு. இப்போ நான் வந்து பார்க்குறேன், டிசம்பர் ஆறாம் தேதி நான் வந்து ஆர்டர் போடுறேன். ஸ்க்ரீனை பார்த்துட்டே வாங்க. இதுதான் அந்த பர்ஃப்யூம். இப்போ இந்த பர்ஃப்யூமை நான் ஆர்டர் போடுறேன் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு.
ஆர்டர் போட்டால் ஆறாம் தேதி ஆர்டர் போடுற டெலிவரி டேட் எதுன்னு காட்டினா காட்டுது டிசம்பர் பன்னெண்டு, ஹஸ்பண்டோடைய பர்த்டே. அப்போவே எனக்கு லைட்டாக மைண்டில் தோணுது, கரெக்டாக பன்னெண்டாம் தேதி வருதே, இது ஒரு வேளை வந்ததுக்கப்புறம் அவ அவருக்கு கூடன்னு சொல்லிடுவாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. அப்பையும் நான் பாபா கிட்ட கேட்டேன், இது நிஜமாக உங்களுக்கு தான் வாங்குறீங்களா இல்லை என் ஹஸ்பண்டுக்காக வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு நான் ஆர்டர் போடுறேன். ஸ்க்ரீனில் பாருங்கள், டிசம்பர் பன்னெண்டாம் தேதி கரெக்டாக அந்த பர்ஃப்யூம் ஆர்டர் டெலிவரி வந்து ஆயிருக்கு. ஆனால் நான் எந்த பர்ஃப்யூம் ஆர்டர் போட்டேனோ அந்த பர்ஃப்யூம் எனக்கு வரல. அதுக்கு பதிலாக வேற ஒரு பர்ஃப்யூம் வருது. ரேவ்லானோடைய சார்லி வாசனை அந்த பாட்டிலில் வருது. இது கரெக்டாக என்னுடைய சாரி ஹஸ்பண்டோடைய பர்த்டே அன்னைக்கு சாயந்தரம் போல் அவர் வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி போல் ஒரு எட்டு மணி போல் இந்த பர்ஃப்யூம் என் கைக்கு வருது. ஆஹா வந்துருச்சு அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்தா ஏமாற்றிட்டானுங்க என்னைய. நான் போட்ட பர்ஃப்யூம் ஸ்பெசிஃபிக்காக ரோகரன் கேலட்டோடைய பர்ஃப்யூம் வேணும் அப்படின்னு நான் ஸ்பெசிஃபிக்காக ஆர்டர் போட்டதை சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு பர்ஃப்யூம் வருது, அது ரெவ்லானோடது. இப்போ எனக்கு பயங்கர கோபம் வருது, நம்ம என்ன ஆர்டர் போட்டோம் மாற்றி அனுப்பியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், டக்குன்னு ரீப்ளேஸ்மெண்ட் போட்டலாம், இது எதுக்கு வேணும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரீப்ளேஸ்மெண்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது என் மைண்டில் அந்த பர்ஃப்யூமை என் ஹஸ்பண்டுக்கு குடு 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 குடுன்னு எனக்கு வந்து பாபா சொல்லிக்கிட்டே இருக்கார். ஏன் சொல்கிறேன்னா என் ஹஸ்பண்டுக்கு பர்ஃப்யூம்னா ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு பர்ஃப்யூம் பைத்தியம். இப்போ என் பையன் கேட்குறான், அப்பாவுக்கு நீங்கள் என்ன கிஃப்ட் வாங்கினீங்க அப்படின்னா அவருக்கு நாங்கள் ட்ரெஸ்ஸு அது இதுன்னு நிறையா வாங்கினோம். பட் பர்ஃப்யூம் வந்து பக்கெட் லிஸ்ட்டில் இருந்தது. ஆனால் அவருக்கு நான் வேற ஒரு பர்ஃப்யூம் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் இந்த பர்ஃப்யூம் வந்ததும் எனக்கு அவர் நீ இதை குடு அவனுக்கு குடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ரீப்ளேஸ்மெண்ட் போடாத அப்படின்னும் இதை கிஃப்ட் பேக் பண்ணி கேக் கட் பண்ணிவிட்டு அவருக்கு கொடுக்க சொல்லி எனக்கு சொல்கிற மாதிரியே ஒரு ஃபீல். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரீப்ளேஸ்மெண்ட் போடாமல் கிஃப்ட் பேக் பண்ணலாமா, என்ன பண்ணலாம்? நம்ம பர்ஃப்யூம் ஆர்டர் போட்டது பாபாவுக்காக. ஆனால் நான் போட்ட ஆர்டர், நான் எந்த பர்ஃப்யூம் ஆர்டர் போட்டேனோ அது எனக்கு வரல. அதுக்கு பதிலாக வேறு ஒரு பர்ஃப்யூம் தான் வந்திருக்கு. ஆனால் அந்த ஸ்மெல் நல்லா இருக்குது, அதுவும் எனக்கு பிடிச்ச ஒரு பர்ஃப்யூம் தான். ஆனால் வேறு வந்திருக்கு. சரி, வந்த பர்ஃப்யூமை இதையவே ஷீரடிக்கு நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் போடலாமா, இல்லை கிஃப்ட் பேக் பண்ணி என் ஹஸ்பண்டுக்கு கிஃப்ட் பண்ணுறதா, இன்னும் இது மூணுத்துலேயும் எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஆனால் என் மனசு ஸ்ட்ராங்காக சொல்லுது இதை பேக் பண்ணி அவருக்கு கிஃப்டாக கொடுக்க சொல்லி. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து பர்ஃப்யூம் பைத்தியம், பயங்கரமான ஒரு பர்ஃப்யூம் பைத்தியம். அவர் வந்து பர்ஃப்யூம் இல்லாமல் இருக்கவே மாட்டார். எல்லா பர்ஃப்யூமையும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பார். நாங்கள் தான் சொல்லுவோம், ஒரு நாளாவது அந்த பர்ஃப்யூம் வந்து அடிக்காமல் இருக்கல அப்படின்னு நாங்கள் பயங்கரமாக கிண்டல் பண்ணுவோம். பூச்சி மருந்தை எடுத்து அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியெல்லாம் நாங்கள் கிண்டல் பண்ணுவோம்னா பார்த்துக்கோங்க. ஹிட்டு ஸ்ப்ரே மட்டும்தான் நீங்கள் இன்னும் யூஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் கிண்டல் பண்ணுவோம் அவரை.
இப்போ என்ன ஆகுது, எனக்கு நல்லா தெரியுது இவருக்கு தானே பர்ஃப்யூம்னா ரொம்ப பிடிக்கும், ஒரு வேளை இவருக்காக தான் வாங்கியிருக்காரோ அப்படின்னு நான் என்ன பண்ணுறேன், சச்சரிதம் எடுத்து பாபா கிட்ட கேட்குறேன். பாபா என்ன சொல்ல வரீங்க? ஆசை ஆசையாக நான் போட்ட பர்ஃப்யூம் எனக்கு வரல, ஏமாற்றிட்டான், அதுக்கு பதிலாக வேற ஒன்றை கொடுத்து ஏமாற்றிட்டான். இப்போ இதை ரீப்ளேஸ்மெண்ட் போடட்டுமா இல்லை ஷீரடிக்கு உங்களுக்கு கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறேன். இல்லை ரெண்டுமே இல்லை அப்படின்னா என் மனசு சொல்லுது நீங்கள் அவருக்காக தான் ஆர்டர் போட்டிருக்கீங்க, ஒரு வேளை நீங்கள் வந்து அவருக்கு கிஃப்ட் பண்ணணும்னு தான் இதை ஆர்டர் போட்டிருக்கீங்களோ, ஸோ எனக்கு வந்து சத்சரிதம் மூலயமா ஆன்சர் பண்ணுங்க. இது வந்து கணவன் அப்படிங்கிற வார்த்தை வந்து அங்கங்கே கணவனும் மனைவியும் ஷீரடிக்கு வந்து சேர்ந்தனர் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் அங்கே இருக்கு இல்லையா? ஸோ கணவன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் காட்டுனீங்கன்னா நீங்கள் வந்து அவருக்கு கொடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு நான் புரிஞ்சுட்டு நான் பேக் பண்ணிடுறேன். ஆனால் என் மனசு ஸ்ட்ராங்காக சொல்லுது நீங்கள் அவருக்காக தான் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்காக வாங்கலை அப்படின்னு எனக்கு சொல்லுது. ஆனாலும் சச்சரிதம் மூலயமா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு தடவை ஓப்பன் பண்ணுறேன், கணவனுங்கிற வார்த்தை எங்கேயும் தெரியல. அப்போ நான் வந்து திரும்பவும் கேட்குறேன், பாபா எனக்கு எப்படி கேள்வி வைக்கிறதுன்னு தெரில, ஹாஃப் அன் ஹவரில் அவர் வந்துடுவார், சீக்கிரமாக நான் ஒரு முடிவுக்கு வரணும், என்ன உங்கள் ம உங்கள் மகனுக்காக தான் நீங்கள் இந்த இந்த பர்ஃப்யூம் வாங்கினீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். சரி, மகனுங்கிற வார்த்தை அங்கங்கே இருக்கும்ல, இப்போ மகன்கிற வார்த்தை காட்டுங்க, காட்டினா நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நான் ஓப்பன் பண்ணுறேங்க. ஓப்பன் பண்ணுனா ஷாக்கிங்கான ஒரு பதில் காட்டினாருங்க எனக்கு. சாப்டர் பதினஞ்சு ஸ்க்ரீனை பாருங்க. மாப்பிள்ளை, அதாவது நல்லா இருக்கு மாப்பிள்ளை அப்படிங்கிற இந்த ரெண்டு வார்த்தையை காட்டுறாரு. மாப்பிள்ளை அப்படிங்கிற வார்த்தையை பார்த்ததும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அது என் ஹஸ்பண்டுக்கு தான் அப்படின்னு. ஏன்னா மாப்பிள்ளை அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என் ஹஸ்பண்டை மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை அப்படி தான் கூப்பிடுவாங்க. இப்போ பாபா மகன் அப்படின்னு காட்டுங்க அப்படின்னு நான் என் பாபா கிட்ட கேட்குறேன். இல்லை கணவனுங்கிற வார்த்தையை காட்டுங்க நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நான் கேட்குறேன். அவர் ரெண்டையுமே எனக்கு காட்டாம என் மாப்பிள்ளைக்கு கொடு அப்படின்னு அவர் சொன்னார். அந்த நிமிஷம் எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. இந்த மாப்பிள்ளைங்கிற பேர் பார்த்ததும் எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் குளம் ஆயிடுச்சுங்க. ஷாக்கிங் ஆகி நான் சொல் எனக்கு வந்து அவர் சொல்கிறாரு, நீயே எனக்கு மகள் அப்படின்னு ஆகும்போது அவர் எப்படி எனக்கு மகன் ஆவார்? மகன் மகன் காட்ட சொல்றியே, நான் அவர் எப்படி எனக்கு மகன் ஆவான்? அவன் எனக்கு மாப்பிள்ளை தானே, நான் உனக்கு அப்பா அப்படின்னா அவன் எனக்கு மாப்பிள்ளை தானே, அப்போ மாப்பிள்ளைக்கு கொடு அப்படின்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னு எனக்கு பயங்கரமான ஒரு செம்ம கூஸ்பம்ப் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சட்டுன்னு சச்சரத்தை க்ளோஸ் பண்ணிட்டு என் ஹஸ் எங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் காட்டினேன். எங்கள் அம்மாவுக்கு அதை பார்த்து இன்னும் பயங்கர ஷாக்கிங், சந்தோஷம் அவங்களுக்கும் தாங்கலை. கிஃப்டாக பேக் பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்ட் வந்தார், அவருக்கு நான் இதை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இந்த மாதிரி பாபா வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணது இது, நான் வாங்கலை இந்த பர்ஃப்யூம். பர்ஃப்யூம் பார்த்ததும் அவருக்கு பயங்கர சந்தோஷம், ஏன்னா அவர் தான் பர்ஃப்யூம் பைத்தியமாச்சே. அதனால் அவர் கேட்டபோது நான் சொன்னேன், இது நான் வாங்கலை, இது பாபா சாட்சாத் அவரே தான் உங்களுக்கு வாங்கியிருக்காரு. என்னென்னமோ ட்விஸ்ட் பண்ணி என்னை எதேதோ பண்ணி இதை வாங்க வச்சாரு. கடைசியில் அவருக்குன்னு நினச்சி நான் வாங்கினேன். கடைசியில் இது எனக்கு வேண்டாம், என் மாப்பிள்ளைக்கு கொடுன்னு சொன்னார். ஸோ இந்த கிஃப்ட் உங்களுக்கு அப்படின்னு சொன்னதும் என் ஹஸ்பண்டுக்கும் பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் தான் இந்த பர்ஃப்யூமை வந்து அவர் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல நான் பாபாவுக்கு தான் அதை ஸ்ப்ரே பண்ணேன். நீங்கள் அதையும் பார்க்கலாம். இது பாபாவோட கிஃப்ட்டு.
அப்புறம் இந்த கிஃப்ட்டு சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரும். ஏன்னா இது நான் வாங்கலை, இவர் தான் தலைவர் தான் வாங்கியிருக்காரு.
இன்னொன்றும் பாருங்களேன், அவருக்கு ஒவ்வொருத்தருடைய விருப்பு வெறுப்பு தெரிஞ்சிருக்கு. என் ஹஸ்பண்டுக்கு என்ன பிடிக்கும், சாரி அவருடைய மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அவருக்கு பர்ஃப்யூம் தான் பிடிக்கும்னு தெரிஞ்சிருக்கு. இன்னொன்று நான் அவர்கிட்ட கேட்டேன், அவர் பிறந்த நாளைக்கு நீங்கள் ஏதாவது கொடுத்து அவரை ப்ளெஸ் பண்ணுங்கள், கிஃப்டாக ஊதி பேக்கெட்டோ அந்த மாதிரி ஏதாவது உங்கள் சம்மந்தமாக ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுங்க, பர்த்டேக்கு பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் அதை அவர் என் மூலியமாகவே பண்ணிட்டாரு. அதுவும் அவருக்கு பிடிச்ச பொருளாகவே ஆர்டர் போட்டு பண்ணியிருக்காருன்னா பாருங்கள். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சத்சரிதம் மூலயமா அவர் சாக்ஷாத் பேசுவாருன்னு. நான் வச்ச கேள்வியே தப்புன்னு அவர் பதில் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. நீ எப்படி மகன்னு சொல்லலாம் அப்படின்னு அவர் கேட்ட மாதிரி இருந்தது. நீ எனக்கு மகள் அப்படின்னா அவர் எனக்கு மாப்பிள்ளை தானே ஆகிறாரு. இப்போ எங்கள் அம்மா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்ற மாதிரியே பாபாவும் மாப்பிள்ளைன்னு சொல்லி வார்த்தையை காட்டி அந்த மாப்பிள்ளைக்கு கொடு அந்த பர்ஃப்யூம், அவருக்காக தான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் கவித்தாரு பாருங்க. உண்மையாக எனக்கு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது மூலயமா அவர் பேசுகிறாரு, சாக்ஷாத் பேசுகிறாருங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஆக்சுவலாக நான் வச்ச கேள்வியே தப்புன்னு அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா நான் சொன்னது ஒன்று மகன்னு காட்டுங்க, இல்லை கணவன்னு காட்டுங்கன்னு சொன்னேன். கணவனுங்கிற வார்த்தை அங்கங்கே இருக்குது, நிறைய இடத்துல இருக்குனாலும் அதை அவர் காட்டினாரு அப்படின்னா அது வந்து தள்ளி வச்ச மாதிரி இருக்கும் இல்லையா? கணவன் உன் கணவன் அப்படின்னு அவர் சொல்கிறத காட்டிலும் என் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறதுல தான் அவருடைய சந்தோஷம் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அண்டு அப்பான்னு அவர் என்னை வந்து தன் மகளாக அவர் ஏற்றுக்கிட்டு எப்படியெல்லாம் அவர் வழி நடத்துகிறாரோ, நான் அவரை எப்படி என்னுடைய அப்பாவாக நினைக்கிறேனோ அந்த இடத்துல நான் உன் அப்பா தான் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் இந்த ஒரு வார்த்தையால் நிரூபிச்சிட்டாரு. இவனை மதிக்கக்கூடாது, இவனை ஒதுக்கி வைக்கணும், இவனுக்கு அவ்வளோவெல்லாம் நம்ம வந்து வெயிட் கொடுக்கக்கூடாது அப்படின்னெல்லாம் நினைக்கிற மனுஷங்களுக்கு நடுவில் வாய் நிறைய மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உரிமை கொண்டாடுற தெய்வம் நம்ம கூட அப்பா ஸ்தானத்தில் இருக்கும்போது நாம் யாருக்காகவும் எதுக்காகவும் ஏங்க கவலைப்பட போகிறோம்? எந்த கவலையுமே வேண்டாம். அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் வாய் நிறைய மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டு உரிமை கொண்டாடி இன்ன வரைக்கும் அந்த ஸ்தானத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டு வராரு பாருங்க. அங்கே தான் பாபா நிற்கிறாரு. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.